மூன்றாவதாக என் மனைவியின் மரணம். அவள் மரணமடைவதற்கு 6 மாதங்களுக்கு முன்பாகவே அவள் ஆவியை நான் எடுப்பேன் என்று அவளிடத்திலும் என்னிடத்திலும் கூறினார். ஒரு கண்டிஷன் போட்டார். அந்த கண்டிஷனை அவள் நடைமுறைப்படுத்தவில்லை. அதற்காக ஆவியை எடுத்தார். ஆதியிலே முன்குறிக்கப்பட்டது. ஏனென்றால் நான் துறவியாக இருந்து பணி செய்ய வேண்டும் என்ற ஒரே காரணத்துக்காகத்தான் நான் சிறையிலிருந்து வந்த 7 மாதங்களுக்குள்ளாக அவள் ஆவியை எடுத்து விட்டார். நான் துறவியாக பணி செய்ய வேண்டும் என்று அவர் என்னிடத்தில் கூறுகிறார். இது போன்ற நிறைய அற்புதங்கள் அடையாளங்கள் நிறைய இருக்கிறது. நான் ஒவ்வொரு எபிசோடாக உங்கள்கிட்ட சொல்றேன். நான் நம்புங்கள், கடவுளை மகிமைப்படுத்தத்தான் உங்களிடத்தில் நான் பேசிக் கொண்டிருக்கிறேன். என்னுடைய சுய மகிமைக்காகவோ என்னை எல்லாரும் பாராட்ட வேண்டும், பெருமைப்படுத்த வேண்டும் என்பதற்காகவோ நான் பேசவில்லை. 12 ஆண்டுகள் சிறையில் இருந்திருக்கிறேன். என் பதவி அக்ரிகல்ச்சர் ஆபீசர். இந்த பதவியில் இருந்து அசிஸ்டன்ட் டைரக்டர், டிப்டி டைரக்டர்,